ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 6 மாதங்கள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆசிர்வதித்தார், நடத்தினார். ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த 7வது மாதம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நடத்தும்படி ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஆண்டவர் எனக்கு காண்பித்த வேத வசனம் சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, சிலர் ரதங்களை குறித்து சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, துன்மார்க்கனுக்கு ஒரு நாளும் ஆசீர்வாதமே கிடையாது. அவன் விழுந்தால் எழுந்திருக்கவே மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தில் விலை கொடுத்து வாங்கப்பெற்ற கழுவப்பெற்ற நீங்களும் நானும் விழுந்தாலும் எழுந்திருப்போம். அங்கு வேதம் சொல்லுகிறது, நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று. ஒருவேளை நீங்கள் கடந்த மாதத்தில், கடந்த நாட்களில் ஏதோ ஒரு காரியத்தில் விழுந்து கிடக்கிறீர்களோ, எழுந்திருக்க முடியலையோ, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் விழுந்தது போல் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கப் போவது உறுதி. எனவே கவலைப்படாதீர்கள். இப்படிப்பட்ட பாதையில் கடந்து போன தாவீது தான் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். தாவீதுனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சவால் ஒன்று வந்தது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45 வசனத்திலிருந்து 51 வசனத்தை வாசித்து பாருங்கள். தினம்தோறும் காலையும் மாலையும் 40 நாட்கள் பாருங்க, இரவும் பகலும் பெலிஸ்தியனை சேர்ந்த ஒரு கோலியாத் என்கிற அரக்கன் இஸ்ரேலின் தேவனாகிய இராணுவத்தை நிந்தித்தானாம், அதாவது அவமானப்படுத்தினானாம். இன்றைக்கும் உங்களை, உங்கள் குடும்பங்களை பெலிஸ்தனை போல் இருக்கிற கோலியாத்துக்கள் நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த வார்த்தை தாவீது காதில் விழுந்தபோது அவருக்குள் கோபம் வந்தது. மிகவும் சிறிய பையன்.
இவன் இஸ்ரேலின் தேவனாகிய இராணுவங்களின் தேவனை அவமானப்படுத்துகிறான். எனவே இவனை நானே வெட்டி வீழ்த்துவேன் என்று தாவீது அந்த கோலியாத்துக்கு விரோதமாய் எழும்பி வந்தான். அதே போல் பாருங்கள், அந்த தாவீது வாழ்க்கையில அவர் சொன்னார், நான் ஒரு முறை என் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது என் ஆட்டு மேய்ச்சல்களை ஒரு சிங்கமும் கரடியும் வந்து பீத்து போட பார்த்தது. அதை சாகடிக்க கவ்விக்கொண்டு ஓட பார்த்தது. அப்பொழுது நான் விரட்டி அடித்து சிங்கத்தின் வாயை பிளந்தேன், கரடியின் வாயை பிளந்து என்னுடைய மந்தையை காப்பாற்றினேன். அதே போல் என் இஸ்ரேலின் தேவனாகிய இராணுவத்தை இவன் நிந்திப்பதனால், இவனை நான் கொன்று போடுவதனால், இஸ்ரேலின் தேவனாகிய இராணுவத்தின் தேவன் இருக்கிறார் என்று அறிந்து கொள்ளும்படி நான் இதை செய்வேன் என்றான். அதே போல்தான் தாவீது தன் கையில் ஒரே ஒரு கூழாங்கல், ஒரே ஒரு வில், அந்த கோலியாத்தினுடைய நெற்றியில் அடித்தான், அவனை கொன்றான். அவன் பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டி வீழ்த்தினான். இதை கண்ட சுத்தி இருந்த பிலிஸ்தர்கள் ஓடி போனார்கள். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் மேல் பக்தி வைராக்கியம் வர வேண்டும். பாருங்கள், அந்த கோலியாத் தினந்தோறும் தேவனாகிய இஸ்ரேலின் இராணுவத்தை நிந்தித்தான். வந்தது தாவீதுக்கு கோபம். அதனால் நடந்ததை பார்த்தீர்களா? அந்த கோலியாத்தை அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டி பிலிஸ்தியரை ஓட ஓட விரட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் உங்களுக்கு விரோதமாய் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு வருகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் வந்து நிற்கிறவர்களை இந்த நாட்களில் முறியடிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதை செய்ய ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அநேகர் தங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களையும் பணபலத்தையும் மனித பலங்களையும் வைத்து, அதிகாரங்களையும் அரசியல் செல்வாக்கையும் வைத்து அநேகர் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நீங்களும் நானும், உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுத்தது ஒரே ஒரு மேன்மையான பலம், கர்த்தருடைய நாமம். எனவே நீங்களும் நானும் இந்த நாட்களில் சொல்ல போகிறோம், நாங்களோ சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே எழுந்து நிமிர்ந்து நிற்போம். இந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் சோர்ந்து போகாதிருங்கள்.
சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் நாங்கள், எங்கள் குடும்பம், எங்கள் பிள்ளைகள் எழுந்து நிமிர்ந்து இந்த உலகத்தில் நிற்போம் என்பது நிச்சயம் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள். சரி, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்ய வேண்டியது என்ன? வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பலமாய் சாட்சி சொன்னார்களாம். முதல் காரியத்தை பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பணி 3:15, நீங்கள் கொலை செய்த ஜீவாதிபதியாய் இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்ப பண்ணினார், அதற்கு நாங்களே சாட்சிகள் என்றார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் உங்களையும் என்னையும் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி மரித்த இயேசுவை உயிரோடு எழுப்பிய தேவன் உயிரோடு இருக்கிறார். இயேசுவும் உயிரோடு இருக்கிறார். ஆகையினால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இறுக பற்றி கொள்ளுங்கள். இரண்டாவது, அப்போஸ்தலர் பணி 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை பாருங்கள். நீங்களும் நானும் இரட்சிக்கப்படும்படி, அதாவது பாவத்திலிருந்து விடுதலையாகும்படி, அவராலே அன்றி, இயேசு கிறிஸ்துவால் அன்றி வேறு எவராலும் உங்களுக்கும் எனக்கும் பாவ மன்னிப்பு இல்லையாம், மீட்பு இல்லையாம். வானத்திலும் சரி, இந்த பூமியிலும் சரி, பூமியின் கீழெங்கும் சரி, அவரை தவிர வேற மீட்பே இல்லை. பாவத்திலிருந்து விடுதலை வேண்டுமா அல்லது பரிசுத்த வாழ்வு வேண்டுமா? இயேசு கிறிஸ்து தவிர உங்களுக்கும் எனக்கும் வேறு வழி இல்லை. இயேசுவின் நாமத்தை இறுக பற்றி கொள்ள வேண்டும். தேவனை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின ஆவியானவரை இறுக பற்றி கொண்டு வாழ வேண்டும். மூன்றாவது வேதம் சொல்லுகிறது, ரோமர் 8வது அதிகாரம் 9வது வசனம் பாருங்க, மற்றும் 14 வசனத்தை பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடைய ஆவியை கொண்டிராதவன் கிறிஸ்தவன் அல்ல. மேலும் வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே இயக்கப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்களாம். அது மட்டுமல்ல, அதே ரோமர் 8:11 பாருங்கள். இப்பொழுது இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் அல்லவா? மரித்தோரை எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் உங்கள் சரீரங்களில் எப்படிப்பட்ட வியாதிகள் பலவீனங்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட பலவீனமான உறுப்புகளை உயிரடைய எழும்ப உயிரடைய பலனடைய செய்ய முடியுமா? அங்கு வேதம் சொல்லுகிறது. எனவே நீங்களும் நானும் இயேசுவை போல் வாழ அவருடைய ஆவியை உடையவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேவன் உயிரோடு எழுப்பினார். அவர் உயிரோடு இருக்கிறார். நம் பாவங்களை மன்னிக்கிறார். அவருடைய ஆவியினால் நம் சரீரத்தில் உள்ள எல்லா வியாதிகளையும் உயிர்ப்பிக்கிறார் என்று நீங்கள் நம்ப அறிக்கையிட வேண்டும். நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்ல வேண்டும். ஆகையினால் சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினால் பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் வரலாம். வேதம் சொல்லுகிறது. ரோமர் 5:3-4 பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நாங்கள் உபத்திரவத்திலையும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று. உபத்திரம் வருகிறது, போராட்டம் வருகிறது என்று நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் மேன்மை அடைய வேண்டும், எழுந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? அங்கு வேதம் சொல்லுகிறது, நாங்கள் உபத்திரத்திலையும் மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரத்தில் எப்படிங்க மேன்மை பாராட்ட முடியும்? ரெண்டு காரியம். ஏன் தெரியுமா உங்களுக்கும் எனக்கும் உபத்திரம் அடிக்கடி வருகிறது? அதிலிருந்து தப்பித்து போகிறோம், மறுபடியும் உபத்திரம் வருகிறது, தப்பி போகிறோம். ஏன் தெரியுமா? ரெண்டே காரியம். 2 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். ஒரு மனுஷனுக்கு உபத்திரங்கள் வருகிறதா? அந்த உபத்திரத்தில் ஆண்டவர் ஆறுதல் கொடுத்து அதற்கு பிற்பாடு அநேகர் உபத்திரப்படுகிறார்கள். உபத்திரப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகையினால் தான் நாங்கள் இந்த உபத்திரத்திலையும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று பவுல் எழுதுகிறார். ஏன் தெரியுதா? எப்பெல்லாம் உங்களுக்கு அஃப்ளிக்ஷன்ஸ், உபத்திரங்கள் வருகிறதோ அதிலிருந்து ஆண்டவர் உங்களை காப்பாற்றி அதற்கு பிற்பாடு அப்படிப்பட்ட பாடுகளில் உபத்திரவங்களில் போகிறவர்களை காப்பாற்ற ஆறுதல் செய்ய நீங்கள் போதுமானவர்களாய் இருப்பீர்களாம். அதற்காகத்தான் அந்த உபத்திரத்தை தேவன் அனுமதிக்கிறாராம். புரியுதா? இந்த உபத்திரமும் மாறி போகும். ரெண்டாவது, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பாருங்கள்.
அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனாலே சோதிக்கப்படுகிற அநேகருக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்போ நீங்க அநேக டெம்டேஷன்ல போகிறீர்கள். நான் முதல்ல சொன்னது அஃப்ளிக்ஷன், இப்ப சொல்றது டெம்டேஷன். போகிறீர்கள் அல்லவா? நீங்க அதுல கடந்து போய் ஆண்டவர் இயேசு அதுல ஜெயிக்க வைத்து அப்படிப்பட்ட பாடுகளில் போய்கிட்டு இருக்கிறவர்களை விடுதலையாக்க ஆண்டவர் உங்களை அந்த உபத்திரத்தில் அனுமதிப்பாராம். ஆனாலும் உங்கள் போராட்டம் மாறும், உங்களுடைய டெம்டேஷன் மாறும், மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருப்பீர்கள். ஆகினால்தான் அங்கு வேதம் சொல்லுகிறது, நாங்கள் உபத்திரவத்திலையும் மேன்மை பாராட்டுகிறோம். எனவே உபத்திரம் வரும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாய் ஆண்டவர் உங்களை மாற்றுவார் என்பது நிச்சயம். அப்பொழுது நீங்களும் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள் என்பது முக்கியமான காரியம். அடுத்து மிக முக்கியமானது வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 18:12 பாருங்கள். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீங்களும் நானும் மேன்மை அடைய தாழ்மையாய் இருக்க பழக வேண்டும். யோவான் 15ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் திராட்சை செடியாய் இருக்கிறார், நாம் கிளைகளாய் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி சுத்திகரிக்கிறார், கத்தியை போட்டு வெட்டுகிறார். எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் சுத்திகரிக்க சுத்திகரிக்க மிகுந்த கனி கொடுப்போம் என்பது நிச்சயம். ஆகையினால் தாழ்மைப்படுங்கள். தாழ்மை ஒரு மனிதனை மேன்மைப்படுத்தும். கடைசியாக நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை பாருங்கள். பொன்னை சம்பாதிப்பதிலும் வெள்ளியை சம்பாதிப்பதிலும் நீங்களும் நானும் புத்தியை சம்பாதிப்பதே அதிக மேன்மை என்று எழுதியிருக்கிறது. எப்படி உங்களுக்கும் எனக்கும் புத்தி வரும்? வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 4:8 பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை மேன்மைப்படுத்துங்கள். அந்த வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்தும். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வார். எப்படி? வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின்படி யூதா கோத்திரத்து சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவை தாவீதும் வேருமானவர் ஜெயம் பெற்றார். நீங்களும் நானும் இந்த மாதம் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நிமிர்ந்து நிற்போம் என்பது உறுதி, ஜெயிப்போம் என்பது நிச்சயம். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். நாம் ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் குடும்பமா நினைக்கிறோம் அப்பா.
கடந்த 6 மாதங்கள் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்து பரிசுத்தமாய் வழிநடத்தி எல்லா தேவைகளையும் மகிமையாய் சந்தித்தீர். உமக்கு நன்றி. இந்த 7வது மாதத்துல அற்புதமாய் நீர் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். அநேக ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார். நாங்களோ சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்போம் என்பது உறுதி. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்வீராக. தடைகள் உடைக்கப்படட்டும், இயலாமை மாறட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். எனவே இந்த 7வது மாதம் ஆரம்பம் முதல் மாதத்தின் கடைசி வரையிலும் இவர்கள் எல்லா காரியத்திலும் எழுந்து நிமிர்ந்து நிற்க ஜெயமெடுக்க உதவி செய்வீராக. அப்படியே நீர் இவர்களை ஆசீர்வதிக்கிற அன்பிற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யோவான் 3:30 படி என்னில் இயேசு உயர நான் குறைய அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.